Actor Atharvaa நடிப்பில் ரிலீஸ் ஆயிருக்க DNA படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு DNA படத்துடைய கதை என்னன்னு பார்த்துடலாம். இப்போ ஹீரோ அகர்வா லவ் பண்ணிட்டு இருந்த பொண்ணுக்கு வீட்டில் வேற ஒரு இடத்துல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. லவ் பண்ண பொண்ணு இப்படி விட்டுட்டு போயிட்டாலே அப்படிங்கிற சோகத்தில் லவ் ஃபெயிலியர் ஆகி டெய்லியும் சரக்கு அடிச்சுக்கிட்டு போதையிலே இருக்காரு. இந்த மாதிரி டைமில் தான் ஹீரோ அகர்வாவுடைய லவ்வர் ஒரு வீடியோ ஒன்று அனுப்புகிறாங்க. நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், என்னை டார்ச்சர் பண்ணுறான், அப்யூஸ் பண்ணுறான், வீட்டில் சொன்னால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இரு அப்படின்னு சொல்கிறாங்க. லைஃபே போச்சு, இந்த வாழ்க்கையை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு அகர்வாவுடைய லவ்வர் சூசைட் பண்ணி இறந்து போகிறாங்க. இது வரைக்கும் லவ் ஃபெயிலியரை மட்டும் சுற்றிட்டு இருந்த அகர்வா தான் காதலிச்ச பொண்ணு இறந்துட்டா அப்படிங்கிற சோகத்தில் போதைக்கும் கஞ்சா பழக்கத்துக்கும் அடிமையாயிடுறாரு. இப்படியே விட்டால் ஹீரோவோட வாழ்க்கையே போயிடும் அப்படிங்கிற காரணத்தினால ஹீரோவுடைய ஃப்ரெண்ட்ஸும் ஹீரோவோட குடும்பமும் சேர்ந்து ஹீரோவை ஒரு காப்பகத்தில் சேர்த்தி போதை பழக்கத்துலேருந்து வெளியே கூட்டிகிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோவுக்கு நம்ம ஹீரோயினை பார்த்து கல்யாணமும் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் ஹாஸ்பிட்டலில் ஒரு அழகான குழந்தை பிறக்குது. அதுக்கப்புறம் தான் அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்குது. அந்த குழந்தைய பார்த்து ஹீரோவுடைய அப்பா அம்மா, ஹீரோயினுடைய அப்பா அம்மா, ஹீரோவுடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ஹீரோயின் அந்த குழந்தைய பார்த்துட்டு இது என் குழந்தை இல்லை, என் குழந்தைய மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து ஹீரோ ரொம்பவே அதிர்ச்சி ஆகிடுறாரு. உண்மையிலே அந்த ஹாஸ்பிட்டலில் என்ன தான் நடந்துச்சு? ஹீரோயினுக்கு கொஞ்சம் மென்டல் இஷ்யூ இருக்குது, அதனால் இவங்க ஒரு இல்யூஷனில் இருக்கிறதுனால இப்படி சொல்கிறாங்களா, இல்லை உண்மையிலே இவங்களுடைய குழந்தைய மாற்றி வச்சுட்டாங்களா? அப்படின்னா இவங்களுடைய உண்மையான குழந்தை எங்கே? இந்த ஹாஸ்பிட்டலில் நடந்த குழப்பத்துக்கெல்லாம் யார் காரணம்? இதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய மர்மம் என்ன? இந்த மர்மத்தை கண்டுபிடிக்க நம்ம ஹீரோ என்னெல்லாம் முயற்சி பண்ணாரு? கடைசியாக ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் அவங்களுடைய குழந்தை கிடைச்சிச்சா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இந்த படத்தை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. டைரக்டர் நெல்சன் வெங்கடேசன் DNA அப்படிங்கிற ஒரு சூப்பரான படத்தை கொடுத்துருக்காரு. படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே ரொம்பவே சூப்பராக கூட்டிகிட்டு போயிருக்காரு. படத்தில் ஆக்ஷன், சென்டிமெண்ட், எமோஷனல் காட்சிகள், ட்ராமா சீன் அப்படின்னு எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஹீரோ அகர்வாக்கும் ஹீரோயின் நிமிஷா சஜனாக்கும் இருக்கிற கெமிஸ்ட்ரி சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ரெண்டு பேருமே எமோஷனல் காட்சிகளில் கண் கலங்க வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குள்ளே இருக்கிற லவ் கெமிஸ்ட்ரி எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்தில் பார்க்க ஒரு ரியல் ஜோடி எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இருந்தாங்க. படத்தில் வந்த அந்த சஸ்பென்ஸ் காட்சிகள், த்ரில்லர் சீன், இன்வெஸ்டிகேஷன் சீன் எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. குழந்தைங்களை இப்படி இல்லாமல் கடத்துறாங்க, இந்த விஷயத்துக்கெல்லாமா குழந்தைங்களை கடத்தி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த படம் பார்க்குறப்ப கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்குது. அதுவும் ஹாஸ்பிட்டல்ஸில் இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறப்ப நாமளும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் உருவாக்குது. டோட்டலாக அகர்வா நடிப்பில் ரிலீஸ் ஆயிருக்க இந்த DNA படம் எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு சூப்பரான தரமான படம், எல்லாமே பக்காவாக இருக்கிற ஒரு பக்காவான படம்னே சொல்லலாம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த படத்தை பாருங்கள். அந்த அளவுக்கு இந்த படம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த படத்தை ஃபேமிலியோடய பார்க்கலாம். அந்த அளவுக்கு படம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சில சினிமா தகவலோடையோ இல்லை ஒரு சூப்பரான படத்தோடையோ மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் வேல் 10 யூடியூப் சேனல். நான் உங்கள் வேல். Thank you.